கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக எங்களுடைய உள்ளூராட்சி தேர்தலை சந்திக்கின்ற பொழுது எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்து மக்களிடம் ஆணையை கோரியிருந்தோம். குறிப்பாக உள்ளூராட்சி சபைகள் என்பது வந்து அதற்கு குறித்தொதுக்கப்பட்ட அதிகாரங்கள் குறித்த சட்டங்களிலே இருக்கின்றது என்பதற்கும் அப்பாலே தென்பகுதியிலே இன்றைக்கு ஆட்சி பீடமேறி இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதிக்கம் வடகிழக்கிலே, குறிப்பாக வடக்கிலே பெருமளவிலே பெறப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டு கொண்டு கூறிக்கொண்டு அதனை முன்வைத்து தென்பகுதி அரசியல் வாதிகள் வடகிழக்கிலே ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை, மக்கள் தங்களை ஏற்றிருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் முன்வைத்து மக்களிடம் பெற்றிருக்கின்ற ஆணையை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்ற வகையிலே அவர்கள் ஒரு பொருள் கூடலை செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். அந்த வகையிலே வடகிழக்கு தாயகமங்கும் தமிழ் தேசிய தரப்புகளாக இருக்கிற கட்சிகள் போட்டி போட்டிருந்தாலும் தமிழ் தேசிய பேரவை குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்பதான சூழலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக நாங்கள் வை முன்வைத்த கோரிக்கை, அதற்கு பிறகு தமிழ் தே தமிழ் மக்கள் பேரவை என்று உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டுகளிலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த பொதுக்கட்டமைப்பினூடாக ஒரு தீர்வு திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அதனையும் நாங்கள் முன்வைத்து தமிழ் தேசிய பேரவையாக இந்த தேர்தலை சந்தித்திருந்தோம். கணிசமான ஆசனங்கள் எங்களுக்கு வடக்கு பகுதியிலே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆகவே மக்கள், நான் நினைக்கிறேன், வடகிழக்கில் கொடுத்திருக்கிற ஆசனங்கள் இந்த சிங்கள தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகிற கட்சிகளுக்கு ஒரு மறுமொழியாக, அதாவது மக்களாணையை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்ற வகையிலே ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இந்த விடயங்களை அணுகுகின்ற தரப்புகளுக்கு நான் நினைக்கிறேன் மக்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் மிக பாரிய பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் வடகிழக்கிலே இருக்கிற தமிழ் கட்சிகள்.